சென்னை கன்னியாகுமரி விரைவு ரயிலில் முன்பதிவு பெட்டிகளை ஆக்கிரமித்து ஏராளமானோர் பயணம் செய்ததால் முறையாக முன்பதிவு செய்த பயணிகள் சிரமத்திற்கு ஆளாக்கினர். சென்னையிலிருந்து நேற்று மாலை கன்னியாகுமரிக்கு விரைவு ரயில் புறப்பட்டது. தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு அந்த ரயில் வந்தபோது நூற்றுக்கணக்கானோர் முண்டியடித்துக் கொண்டு ஏறினர். இதனால் முன்பதிவு செய்துவிட்டு ரயிலுக்காக காத்திருந்த பயணிகள் அவரவர் பெட்டியில் ஏற முடியாமல் அடுத்தடுத்த பெட்டிகளில் ஏறும் நிலை ஏற்பட்டது. இது தொடர்பாக புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் முறையாக முன்பதிவு செய்த பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகி ரயில் விருத்தாச்சலம் கடந்ததும் பொறுமை இழந்து நடுவழியில் நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு S1 compartment, S1 கம்பார்ட்மெண்ட்ல ஏறவே விடலை. எங்களை ஏறினது S2ல, S2லயும் ஏற விடலை. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் ரெண்டு பேரும். ஒரு ஆள்கிட்ட தான் ரூபா இருக்கு, ஒரு ஆள்கிட்ட ரூபா கிடையாது. யார் ஏறினாலும் ஒரு ஆள் இறங்கினாலும் ரெண்டு பேருக்குமே வீட்டுக்கு போகிறது கஷ்டம். அங்கேருந்து நாங்கள் முக்கி திணறி எடுத்து வந்திருக்கோம், புரியுதுங்களா? இவங்க 4 பேர்ல ஒரு பொண்ணு ஏறலை. அப்போ நானும் ரிசர்வ்டு நானும் ரிசர்வ்டு எல்லாம் சொல்றாங்க தவிர எங்களை ஏற்ற விடணும்ல. அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுது, ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது?
விசாரணையில் TNPSC Group 4 தேர்வு எழுதுவதற்காக புறப்பட்டு சென்ற ஏராளமான இளைஞர்கள் S1 பெட்டி முதல் S7 பெட்டி வரை பயணித்தது தெரியவந்தது. இதனையடுத்து சாதாரண டிக்கெட் எடுத்துவிட்டு முன்பதிவு செய்த பெட்டியில் ஏறியவர்களை ரயில்வே பாதுகாப்பு படையினர் இறக்கிவிட்டனர். அதன் பின்னர் கன்னியாகுமரி ரயில் சிறிது நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றது. அந்த ரயிலில் இருந்து இறக்கிவிடப்பட்ட 30க்கும் மேற்பட்டோர் பின்னால் வந்த மங்களூர் மற்றும் ராமேஸ்வரம் விரைவு ரயிலில் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.